வணக்கம். ராமலிங்க சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. இப்போ பார்க்க போகிறது விட்ரிலிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய வெண் குஷ்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்துட்டு மெலனின் பிக்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ அதோடைய குறைபாடுனால தான் வந்துட்டு இந்த விட்ரிலிகோ ஏற்படுது. ஸோ இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கே வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான், அது ஸ்மால் ஸ்மால் அமௌண்ட்டில் தான் வந்துட்டு இந்த ஒயிட் பேச்சஸ் வந்து இருந்திருக்கும். அப்புறமா வந்துட்டு ஓல் பாடி முழுக்கவே வந்துட்டு ஒயிட், அது வெண்மை நிறத்துக்கு வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்ப மென்டலி வந்து டிப்ரெஷன் கொண்டு போகிறது. அதாவது பார்க்குறவங்க கேட்பாங்க இல்லையா, ஸோ வந்து அதாவது சமூக சோஷியலாகவும் வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப அவங்க அஃபெக்ட் பண்ணும். எதனால ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோஇம்யூன் காரணங்களாக. அதாவது நம்ம உடம்புல வந்துட்டு நோய் எதிர்ப்பு செல்கள் வந்திருக்கும், அது வந்து மெலனின் பிக்மெண்ட்டை வந்து கம்மி பண்ணுறதுனால வந்து ஏற்படும். செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காக கூட ஏற்படும். நம்ம வந்து வழி வழியாக பரம்பரை பரம்பரையாகவும் இது வரக்கு சான்சஸ் இருக்குது. தேர்டாக வந்து நமக்கு அதாவது தைராய்டு ஹார்மோன் இருக்கு இல்லையா, ஸோ அதோடைய குறைபாடுனால கூட வந்துட்டு இந்த மெலனின் பிக்மெண்ட் வந்து கம்மியாகலாம். ஃபோர்த்தாக எதனால் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நீண்ட நாட்களாக வந்து சுகர், அதாவது டயபிட்டிஸ் சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் வந்து பாதிப்பு இருந்தாலும் அதுக்கு நம்ம மருந்துகள் எடுத்துக்கிட்டாலுமே இது வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்துட்டு விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி, அதாவது பர்னிஷியஸ் அனிமியான்னு சொல்லக்கூடிய, அதாவது ரத்த சோகையோட கடைசி அதாவது க நிலை தான் வந்துட்டு பர்னிஷியஸ் அனிமியா. ஸோ அதனால் கூட வந்துட்டு இது ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விட்ரிலிகோன்னு சொல்லக்கூடிய வெண்குஷ்டம் வந்துட்டு தொற்று நோயா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க கூட பழகிறதுனாலையோ எதனாலையோ வந்துட்டு நமக்கு இந்த தொற்று வந்து ஏற்படாது. இந்த மாதிரியான பிரச்சனைக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலில் நல்ல விதத்தை வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து தோஷாஸ், அதாவது வாதப்பித்த கஃபத்தை ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி அவங்களோட நோய் பாதிப்பு எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து, இப்போ சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும், அவங்களுக்கு வந்து ரொம்ப மு ரொம்ப நாளாக நீண்ட காலமாக இருக்கும், ரொம்ப வருஷங்களாக இருக்கும். ஸோ இப்போ தான் வந்திருக்கு, கொஞ்சமாக தான் கையில் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, முகத்தில் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, கால்களில் தான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னும் போது நம்ம அதை சீக்கிரமாகவே சரி பண்ணிடலாம். எந்த நிலையில் இருந்தாலுமே வந்துட்டு மூன்றுலேருந்து ஆறு மாதங்களையே வந்துட்டு எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நல்ல விதத்தை வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்துட்டு ஸ்பெஷலைஸ்ட் அண்ட் ஸ்பெசிஃபிக்காக ஆர்த்தோ ஆர்த்ரைட்டிஸ்க்கு தான் வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து மெயினாக இருக்கிறது. ஸோ எலும்பு, மூட்டு, நரம்பு, தசை இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்திற்கும் மேலே கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் தொண்ணூற்றைந்து சதவீதத்திற்கும் மேலாக குணப்படுத்தக்கூடிய நோய் பாதிப்புகள், அதாவது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அப்புறம் ரத்த ஓட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அப்புறம் வந்துட்டு நரம்பு நரம்பிய சார்ந்த பிரச்சனைகள், பெண்கள் சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பு, அதாவது மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்பு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆண் பெண் குழந்தையின்மை கண்டிஷன்ஸ், இது மாதிரியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம நல்ல விதத்தை வந்து க்யூர் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் நேரடியாக வந்தும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மெடிசன்ஸுக்கு அவங்களுக்கு வந்துட்டு கொரியர் மூலியமாகவே அனுப்பி வைக்கப்படும். மேலும் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி உங்கள் கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கேட்டறியலாம். நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் சுற்றத்திற்கும் சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராமலிங்கா மருத்துவமனை, கீழ்செட்டிப்பட்டு, திருவண்ணாமலை மற்றும் தமிழகமெங்கும் பதினைந்து வகையான அரிய மூலிகைகளை கொண்டு அறுவை சிகிச்சையின்றி மூட்டுகளில் வலி, மூட்டு தேய்மானம், முடக்குவாதம், மூட்டு ஜவ்வு பாதிப்புகள் என இருநூற்று ஆறு வகையான எலும்பு மூட்டு பாதிப்புகளையும் முழுமையாக லேப் டெஸ்ட் ஆதாரத்துடன் நிரூபணம் செய்து குணப்படுத்தும் மருத்துவம்.
ராமலிங்கா மருத்துவமனை, Ramalinga hospital, Keezhchettipattu, Kallakurichi main road, Tiruvannamalai.
Down, down.